வணக்கம் பசங்களா, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, நாம் இன்று 10ஆம் வகுப்பின் முதல் பாடமான கணிதத்தில் உறவுகளும் சார்புகளும் என்கின்ற பாடத்திலிருந்து முதல் தலைப்பான வரிசை ஜோடி OrderedPair என்பதை பற்றி பார்க்கலாம். சரி, நம்ம தியேட்டருக்கு மூவி பார்க்க போயிருக்கோம். டிக்கெட்டில் ஒரு நம்பர் சொல்லியிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? 6, 15. இல்லை ஆல்பபெட்ஸ் கொடுத்துருப்பாங்க, A, 8 என்று. அதில் முதல்ல வர நம்பர் வரிசையை குறிக்கும், ரெண்டாவது வர எண் இருக்கையின் நம்பரை குறிக்கும். அப்போது 6, 15 அப்படின்னா ஆறாவது வரிசையில் இருக்கை எண் 15 என்ற சீட்டு நம்மளுக்கு அலாட் ஆயிருக்கு, அதை தான் சொல்ல வராங்க. அதே மாதிரி தான் A, 8னா நிறைய தேட்டரில் வரிசை ஆல்பபெட்ஸில் இருக்கும், ABCDEFன்னு இருக்கும். இருக்கை நம்பர் நம்பர்லேயே இருக்கும், இருக்கை எண் நம்பர்லேயே இருக்கும். அப்போது A, 8னா ஏ முதல் வரிசை ஏ, அதில் 8ஆம் நம்பர் இருக்கையை A, 8ன்னு குறிக்கும். இதை தான் நம்ம வரிசை ஜோடி OrderedPair என்று அழைக்கின்றோம். இருங்க இருங்க, இது சினிமாவில் தானா? இல்லை, மேக்ஸில் கூட இப்படி தான் சொல்லுவாங்க. 3, 4ன்னு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா இதை கிராஃப்ஸில் நம்ம வரைஞ்சிருக்கோம். 3, 4 எங்கே போடுவோம்? முதல்ல வர நம்பரை, முதல்ல வர எண்ணை எக்ஸ் அச்சிலையும் ரெண்டாவது வர எண்ணை ஒய் அச்சிலையும் குறிப்போம். ஞாபகம் இருக்கா? முதல் வர எண்ணை கிடைமட்ட கோடான எக்ஸ் அச்சிலையும் இரண்டாவது வர நம்பரை செங்குத்து கோடான ஒய் அச்சிலையும் குறிப்போம். இதுதான் OrderedPair என்கின்றோம், வரிசை ஜோடி என்கின்றோம். இறுதியாக சொல்கிறோம் பாருங்க, இத்தகைய ஜோடிகளின் எண்களின் வரிசை ஜோடி என்கிறோம். எதை? இருப்பிடத்தை துல்லியமாக குறிக்கின்ற, இருப்பிடத்தை துல்லியமாக குறிக்கின்ற எண்களின் ஜோடிக்கு வரிசை ஜோடி என்கின்றோம். கணிதத்தில் நாம் உறவுகள் என்ற சாப்டர் பார்க்க போகிறோம் அடுத்தது நெக்ஸ்ட்டு. அந்த உறவுகள் என்ற சாப்டருக்கு அடிப்படையே வரிசை ஜோடி தான் பயன்படும். ஓகே, நன்று.